ஒண்ணு வாழ்க்கையா சினிமாவா? சினிமா என்னுடைய லட்சியம், வாழ்க்கை வந்து நான் செய்ய வேண்டிய கடமை. அப்ப பெப்சி படைப்பாளியில நான் எப்படி பாதிக்கப்பட்டேனோ அதே அளவு வந்து பாலாவும் பாதிக்கப்பட்டார். ஆஃப்டர் ஒரு டீக்கெல்லாம் நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு. அஜித்துடைய ஒரே லட்சியம் என்னன்னா, அவருடைய வாழ்க்கையில ஒரு கோடி ரூபாய் முழுசா பார்க்கணும். அஜித் சார் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டது. பாஷையை ஒரு சைக்கிள் பாஷை பேசும் அப்பப்போ அப்படின்னு நம்ம, நானும் சொல்லுவேன் அவரும் சொல்லுவாரு. அது யாருக்குமே தெரியாது. அது இருந்தா போதும், எனக்கு லைஃப்ல வேற எதுவுமே வேண்டாம் டா. நிமிர்ந்து நிக்க முடியாது அவரால். அஜித் சாருக்கு வந்து லட்சியம், அவர் வந்து பயங்கர லட்சியவாதி. சினிமாவை வந்து விடவே மாட்டார் அவரு. அவரு வந்து சூப்பர் ஸ்டார் நாற்காலி அப்பவே சொல்வார், என் லைஃப்ல நான் சூப்பர் ஸ்டார் ஆயிருவேன்டா அப்படின்னு. நீங்க தான் வந்து எனக்கு ரிப்பன் கட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து சொல்லி வச்சிருந்தேன் அவர்கிட்ட. நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு நான் வந்து அவர்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு நான் வந்தேன்.
G Talkies நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, நைன்டிஸில் பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு நடிகரை தான் பார்க்க வந்திருக்கோம். அது யாருன்னா அலி அலி சாரை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார். நைன்டிஸில் நீங்கள் ப பெரிய வில்லனாக நடிச்சிருக்கீங்க. நீங்கள் என்னென்ன படம் நடிச்சிருக்கீங்க?
நான் வந்து ஃபர்ஸ்ட் படம் வந்து நாட்டுப்புற பாட்டு, குஷ்பு, சிவகுமார், கஸ்தூரி ராஜா டைரக்டர்.
ம்
ரெண்டாவது படம் வந்து சேரனின் பாரதி கண்ணம்மா.
ம்
அப்புறம் வந்து பொற்காலம், நீ ஒரு வாயன, ஆனந்த பூங்காற்று. அஜித் சார் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். சேரன் சார் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். விக்ரம் சார், முரளி சார், இந்த மாதிரி வந்து அந்த நேரத்தில் வந்து நைன்டிஸ்ல வந்து பாலு மகேந்திரா சார் கூட வந்து ராமன் அப்துல்லா பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து மறுமலர்ச்சி, மூவேந்தர், புது நிலவு, இந்த மாதிரி வந்து நிறைய படம் பண்ணியிருக்கேன் நான்.
ம்
அப்போ ஏகப்பட்ட பிரச்சனை அந்த அந்த நைன்டிஸ் ஆரம்பத்தில் நைன்டி நைன்ல இந்த பெப்சி படைப்பாளின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லைங்களா?
ம்
அந்த நேரத்துல வந்து ஆறு ஏழு மாசம் வந்து டோட்டலா ஷூட்டிங் இல்லை. அந்த நேரத்துல வந்து என்னுடைய குடும்பத்தை நான் பார்க்கணும் அப்படின்னா என்னால முடியல. ஒண்ணு வாழ்க்கையா சினிமாவா? சினிமா என்னுடைய லட்சியம், வாழ்க்கை வந்து நான் செய்ய வேண்டிய கடமை.
ஓகே.
இப்போ வந்து என்னுடைய லட்சியத்துக்காக பசியும் பட்டினியுமா என் ஒய்ஃபு பசங்களை போட்டு அவங்க எஜுகேஷன் எல்லாம் மிஸ் பண்றது தப்பா தெரிஞ்சுது. அப்போ என்ன பண்ண, சினிமாவே வேண்டாம், குடும்பத்துக்காக வாழலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து சினிமாவில் இருக்கிற அத்தனை கனெக்ஷனையும் கட் பண்ணிட்டு எங்க ஊர் குடியாத்தம், வேலூர் டிஸ்ட்ரிக்ட், அங்க நான் வந்துட்டு எங்க பரம்பரை தொழில் வந்து ரெஸ்டாரண்ட். குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது ஆண்டு காலமா வந்து குடியாத்துல ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கேன்.
ம்
இந்த ரெஸ்டாரண்ட் வச்ச பின்னால குறைஞ்சபட்சம் வந்து ஒண்ணுன்றது வந்து பத்து ரெஸ்டாரண்ட் வரைக்கும் டெவலப்மெண்ட் பண்ணோம். இந்த கொரோனா காலம் வந்துச்சு இல்லையா, அந்த நேரத்துல வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி எல்லாம் நிறைய லாஸ் ஆயிட்டு ஒரு ஒன்பது ரெஸ்டாரண்ட்டை எடுத்துட்டேன்.
ம்
குடியாத்துல வந்து பாரம்பரியமா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அதை தான் வந்து இப்போ நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே சார். நீங்கள் வந்து விக்ரம் சார் கூட கடைசியாக ப கடைசி படமாக நடிச்சீங்க, அதோடு நீங்கள் வந்துட்டீங்க. இப்போது பாலா கூட டைரக்டராக நடி நடிச்சீங்க, அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்த நேரத்துல வந்து எந்த புதுமுக டைரக்டரா இருந்தாலும் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து அன்வர் அலி கான் நான் தான் இருந்தேன்.
ம் பாலா ப படத்தில் நடிக்கிற நடிகர்களை பாலா நடிக்கிற நடிகர்களை வந்து நிறைய கம்ப்ளைண்ட் தராங்க. ஏன்னா பாலா சார் அடிக்கிறாங்கன்ற கம்ப்ளைண்ட் தராங்க. ஏன்னா நீங்கள் பாலா சார் கூடவே வில்லனை நடிச்சவங்க. ஏன்னா ஃபைட் அது இதுன்னு இருக்கும். அந்த காலத்தில் எப்படி நடந்துக்கினாங்க உங்ககிட்ட பாலா சார்?
நானு சிங்கப்புலின்ற ஒரு ஆர்டிஸ்ட், அமீர் சார், நாங்க எல்லாமே வந்து அந்த நேரத்துல ஒரே ரூம்ல வந்து வடபழனியில இருந்தோம்.
ம்
நம்ம
ம்
அந்த சிங்கப்புலியுடைய ரிலேஷன் தான் வந்து பாலா சார்.
ம்
இவங்க வந்து சேது படம் பண்ணும்போது ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டது. அவங்களுக்கு வந்து யாரு என்ன அப்படிங்கிற அளவுக்கு வந்து தெரியாது.
ம்
சார் வந்து பாலு மகேந்திரா கிட்ட இருக்கும்போது எனக்கு தெரியும் பாலா சார். அந்த ஆர்டிஸ்ட் தேவைப்படும் போது சிங்கப்புலி இருக்காரு இல்லைங்களா, நம்ம ரூம்ல இருந்ததால இந்த மாதிரி அன்வர் அலிகான் வந்து நல்லா பண்ணுவாரு பாலா, ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு.
ஆமாம். ம் ம்
அந்த படத்துல வந்து நான் வில்லனா நடிக்கும் போது நானும் புதுசு, அவரும் புதுசு. அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி வந்து அந்த நேரத்துல நம்ம கிட்ட நடந்துக்கிட்டாரு. எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் கிடையாது. நல்லா சிரிச்சு பேசிட்டு ஒவ்வொரு போட்டோ ஸ்டில் அவரே வந்து ஸ்டில் போட்டோகிராஃபரே இல்லை அவருடைய படத்துல. ஒவ்வொரு ஆங்கிளும் வந்து அவர் வந்து ஸ்டில் எடுத்து இந்த இந்த கேரக்டர் இப்படி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி புரியுற மாதிரி வந்து சொல்லி இது பண்ணுவாங்க.
எனக்கு வந்து எனக்கும் அந்த நேரத்துல புதுசு, அவரும் புதுசுங்கிறதால பிரச்சனை ஒண்ணும் இல்லை நமக்குள்ள. அவர் என்ன நல்லா தான் பாத்துக்கினாரு. என்ன ஒரு ரீசன்னா, அப்ப பெப்சி படைப்பாளியில நான் எப்படி பாதிக்கப்பட்டேனோ அதே அளவு வந்து பாலாவும் பாதிக்கப்பட்டார். ஆஃப்டர் ஒரு டீக்கெல்லாம் நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு.
நீங்க விக்ரம் சார் கூட நடிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு விக்ரம் சார் பெரிய அளவில் வளர்ந்துருக்காரு. அந்த அப்போ அப்போ இருக்கும்போது நீங்க விக்ரம் சார் கூட நடிச்சிருப்பீங்க. அவரை பத்தி எங்களுக்கு தெரியாத விஷயம் எதனா இருந்தா சொல்லுங்க.
சேது படத்துல நடிக்கும்போது விக்ரம் சார் வந்து எனக்கு பழக்கம். பட் அவர் டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்கும்போது டிவி சீரியல்ல நடிக்கும் போதுல இருந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான்.
ம்.
எங்க பார்த்தாலும் பேசிக்குவோம், ஹாய் ஹலோ அப்படிங்கிற மாதிரி. இந்த சேது படத்துல நடிக்கும்போது அவர் வந்து எல்லா காட்சிக்கும் வந்து உயிரை கொடுத்து ரிஸ்க் எடுத்து நடிச்சாரு.
ம்.
நான் அப்போ நினைச்சேன், என்னடா இது இவரு பார்த்தா அந்த மாதிரி இருக்காரு, இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா அவரை பத்தி தெரியாத விஷயம் சொல்லணும்னா கண்டிப்பா என்கிட்ட கிடையாது.
ம்.
என்ன ரீசன்னா, இந்த இருபது வருஷமா அவரை பத்தி அணு அணுவா எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்துருச்சு.
ம்.
புதுசா என்னால ஒண்ணும் சொல்ல முடியாது. பட் நல்ல கேரக்டர், நல்ல ஆளு. நிறைய டைம் சினிமாவுக்கு அடுத்து கூட நம்ம வெளியில சந்திச்சிருக்கோம்.
ம்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ ஹாய் ஹலோ அதோட சரி.
அஜித் சார் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கீங்க. அவரை பத்தி எதனா சொல்லுங்க.
அஜித் சார் வந்து வெள்ளை பைக் ஒண்ணு வச்சுட்டு இருப்பாரு.
ம்.
என்கிட்ட வந்து என்ஃபீல்டு புல்லட் இருக்கும். நாங்க வந்து அப்பப்போ வந்து சினிமா கம்பெனிங்க ஏறி இறங்கிட்டு இருப்போம்.
ம்.
நான் ஒரு பக்கம் ஏறி இறங்கிட்டு இருப்பேன், அஜித் ஒரு பக்கம் ஏறி இறங்கிட்டு இருப்பாரு. அஜித்துடைய ஒரே லட்சியம் என்னன்னா, அவருடைய வாழ்க்கையில ஒரு கோடி ரூபாய் முழுசா பார்க்கணும்.
ம்.
அவருடைய லட்சியமே வந்து ஒரு கோடி ரூபாய் வந்து முழுசா பார்க்கணும். அது இருந்தா போதும், எனக்கு லைஃப்ல வேற எதுவுமே வேண்டாம் டா அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாரு. அப்புறம் வந்து அவருக்கு அந்த கிச்சன்ல வந்து அந்த நேரத்துல இருந்தே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு, ஏதாவது ஆக்கணும் செய்யணும்.
ம்.
ஆஹ் நிறைய டைம் விழுந்திருக்காரு, நிறைய இடத்துல அடிபட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஷார்ட் ஃபைட்ல வந்து அவரு பண்ணும்போது இந்த பிரசவ வலின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அஜித்துக்கு வந்து பிரசவ வலி இருக்கும்.
ம்.
அந்த ஒரு ஷாட் முடிஞ்ச உடனே அப்படின்னு ஒரு பைக் இருந்தா பைக்ல சாஞ்சிக்குவாரு, ஏதாவது ஒரு ஃபோர் வீலர் இருந்துச்சுன்னா அதுல சாஞ்சிக்குவாரு. ஏன்னா நிமிர்ந்து நிக்க முடியாது அவரால். அஜித் மாதிரி ஆளும் கூட நீ வருவாய்ன்னு ஆனந்த பூங்காற்று ரெண்டு படம் நான் பண்ணிட்டு அவரோட வந்து இந்த பெப்சி படைப்பாளி பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அவங்க எல்லாம் வந்து தாக்கு பிடிச்சிட்டாங்க.
ம்.
எனக்கு வந்து குடும்ப சூழ்நிலை என்னால தாக்கு பிடிக்க முடியாம ஊருக்கு வந்துட்டான். எங்க எங்க ஊர்ல வந்து அப்பா இருந்தா ரெஸ்டாரண்ட், அப்பவே வந்து ஐம்பது பேர் வந்து எங்க அப்பா வேலை வாங்குவாரு.
ம்.
நானும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து அங்க கஷ்டப்பட்டு இருந்தேன். இதை வந்து நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி நான் அதை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அஜித் சாருக்கு வந்து லட்சியம், அவர் வந்து பயங்கர லட்சியவாதி.
ம்.
சினிமாவை வந்து விடவே மாட்டார் அவரு. அவரு வந்து சூப்பர் ஸ்டார் நாற்காலி அப்பவே சொல்வார், என் லைஃப்ல நான் சூப்பர் ஸ்டார் ஆயிருவேன்டா அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் வந்து அவருக்கு வந்து லட்சியங்கள் நிறைய இருக்கு. அது அவர் என்ன நினைச்சாரோ அதை விட பல மடங்கு, நூறு மடங்கு அந்த அளவுக்கு ஒரு லட்சியத்தை அடைஞ்சிட்டாரு.
ம்.
நம்ம தான் வந்து நமக்கு இங்க எழுதல, நம்ம இங்க வந்துட்டோம், அவ்வளவுதான்.
சினிமால உங்களுக்கு நெருங்கிய நண்பர் யார்?
அதாவது நான் இந்த நைன்டிஸ்ல எல்லாம் வந்து அப்கமிங்ல வந்து வந்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
நான் பண்ண ஒவ்வொரு படமும் நாட்டுப்புற பாட்டு நூத்தி எழுபத்தி அஞ்சு நாள், பாரதி கண்ணம்மா நூத்தி எழுபத்தி அஞ்சு நாள், ஆனந்த பூங்காற்று நூறு நாள், நீ வருவாயின்னு நூறு நாள், அப்புறம் நான் பண்ண எல்லா படமும் வந்து நூறு நாளைக்கு கம்மி எதுவுமே ஓடலை.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து சென்டிமெண்டா வந்து நான் நடிச்சா நூறு நாள் போவோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை. எனக்கு அதே மாதிரி வந்து வாய்ப்புகளும் வந்து நிறைய இயக்குநர்கள் கொடுத்தாங்க. சேரன், ராஜ்குமார், தேவயானி ஹஸ்பண்ட்,
ம்.
தரணி கில்லி டைரக்டர், பாலா சார் சேது படம், எதிரும் புதிரும் கில்லி டைரக்டர் தரணி கொடுத்த வாய்ப்பு எனக்கு. இந்த மாதிரி எல்லா படமும் வந்து வெற்றி படங்களாவே நடிச்சிட்டு இருந்தேன். அப்போ எல்லாமே எனக்கு நல்ல பழக்கங்கள், ஃப்ரெண்டு பார்த்திபன்ல இருந்து எல்லாமே.
ம்.
சினிமா எப்படி தெரியுங்களா, இப்படி பார்த்துட்டு அப்படி போனோம் அப்படின்னா மறந்துடுவாங்க. அவங்க வந்து கேமராமேன்ல இருந்து ஃபைட் மாஸ்டர்ல இருந்து டான்ஸ் மாஸ்டர்ல இருந்து எல்லாரையும் மைண்ட்ல வச்சுக்க முடியாது. யார் போனாலும் அப்படிங்குவாங்க. என்ன ரீசன்னா யாருடைய மனசையும் நோகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய லட்சியம். இப்ப நானே போய் அஜித் சார் கிட்ட, சார் உங்க கூட ரெண்டு படம் நடிச்சிருக்கேன், பார்த்திபன் சார் கூட ரெண்டு படம் நடிச்சிருக்கேன், விக்ரம் சார் உங்க கூட நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னா கூட, அப்படியாப்பா சரி எனக்கு கவனம் இல்லை சாரி அப்படின்வாங்க.
ம். ம்.
ஏன்னா சினிமா அது, அதை வச்சுட்டு நம்ம போய் எனக்கு வந்து அவரு அஜித் சார் வந்து நான் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணும்போது அப்பாவுடைய ரெஸ்டாரண்ட்டு, பட் நான் தனியா ஓபன் பண்ணும்போது நீங்க வந்து எனக்கு ஓபன் பண்ணி தரணும், நீங்க தான் வந்து எனக்கு ரிப்பன் கட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து சொல்லி வச்சிருந்தேன் அவர்கிட்ட.
ம். ம்.
இல்லடா அதெல்லாம் வந்து என்னால பண்ண முடியாதுடா, நான் எல்லாம் வர முடியாதுன்னு சொல்லுவாரு. நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு நான் வந்து அவர்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு நான் வந்தேன். அப்புறம் சந்திக்க முடியல. இப்ப நான் போனா கூட அஜித்துக்கு நான் யாருன்னு தெரியாது.
நீங்க சினிமாவே வேணான்னு சினிமா விட்டு வந்துட்டீங்க. வந்துட்டு பேருக்கு சினிமா வாய்ப்பு வந்துச்சுங்களா தெரியும்?
அதாவது தம்பி, முன்னெல்லாம் வந்து நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு வந்து பிபி கால் தான், அதை விட்டா வந்து பேஜர்.
ம்.
இந்த சினிமாவில் அது பெப்சி படைப்பாளி வரும்போது என்ன மாதிரி வந்து பல நடிகர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
எனக்கு வந்து ஃபேமிலி வந்து கொஞ்சம் பெருசு இருக்கிறதால மூணு நாள் ஒன்பது வேளை வந்து நானு என் ஒய்ஃபு பட்னி பசங்களோட.
ம்.
நான் பண்ண தப்புக்கு நான் வந்து பட்னியா இருக்கலாம், என் ஃபேமிலி என்ன பண்ணுச்சு? அதனால வந்து சரி என் ஒய்ஃபும் சொல்லிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் எதுக்குங்க நம்ம போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு. அதை மீறியும் வந்து நான் இருந்திருந்தா ஒன்று ஜெயிச்சு இருக்கலாம், இல்லைன்னா தோத்துட்டு இருந்தா தற்கொலை தான் பண்ணியிருப்பேன்.
ம்.
எதுவுமே வேண்டாம், நான் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு, இப்போ வாழற வாழ்க்கை என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு அப்படின்னு நான் வந்து எங்க ஊருக்கு வந்துட்டு முறைப்படி எங்க அப்பாவுடைய ரெஸ்டாரண்ட் இன்னொன்னு ஆரம்பிச்சு அதை ரன் பண்ணி நல்லபடியா இருக்கும்போது சினிமா தொடர்புடைய இந்த பேஜர் தான் அப்பெல்லாம், அதை நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்.
ஓகே.
எந்த ஃபோன் நம்பரும் என்கிட்ட இருந்ததெல்லாம் அந்த டைரி எல்லாம் போட்டு கிழிச்சு விட்டேன்.
அது வேண்டானே.
எதுவுமே வேண்டாம் வேண்டான்னு விட்டேன்.
Okay okay sir.
அந்த மாதிரி விடும்போது
உங்களுக்கு தோணலைங்களா தெரியும் நம்ம நடிக்கணும் போனோம்?
சொல்றேன், அப்ப என்ன ஆச்சுன்னா, எங்க ஊரு எங்க ஊருக்குள்ள எங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட ரெண்டு பேர் வந்தாங்க.
ஆ. ம்.
வந்துட்டு என்னங்க நீங்க பார்த்தா வந்து சூப்பரா இருக்கீங்க, சினிமால நடிக்கலாமே அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
ஏ பாவே, நான் நாற்பது படத்துல வில்ல நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ன உடனே அவங்களுக்கு ஷாக்கு, யாரு என்ன அப்படின்னும் போது அந்த படம் மூவி பேரெல்லாம் சொல்லும் போது அவங்க அவ்வளவு ஷாக் ஆயிட்டாங்க, அப்படியா?
ஆ. ஆ.
அப் அப்புறம் வந்து சென்னைக்கு போயிட்டு முத்தழகின்ற ஒரு படம், இந்த பருத்தி வீரன்ல முத்தழகுன்னு வந்து ஒரு கேரக்டர் இருக்கான், அந்த பேர்ல வந்து ஒரு படம், நீங்க தான் ஹீரோ, ரெண்டு ஹீரோ, அதுல வந்து மெயின் ஹீரோ வந்து நான் தான்.
ம். ஆமா. ம். ம். ஓகே.
என்னை வச்சு வந்து படம் வந்து ஃபுல்லா முடிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் காப்பி டப்பிங் எல்லாமே முடிச்சாச்சு. அப்புறம் என்ன காரணம், அந்த ப்ரொடியூசர் வந்து ஆண்டிப்பட்டி அரசம்பட்டின்னு செல்வராஜ் அவர் ப்ரொடியூசர், ஆண்டிப்பட்டி அரசம்பட்டின்னு மன்சூர் அலிகான் பாண்டியராஜை வச்சு படம் பண்ணவர்.
ம். ம்.
அந்த படத்துக்கு அடுத்த படம் தான் முத்தழகி. பட் என்ன காரணமோ படம் ஃபுல்லா முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ் ஆகலை. எனக்கு வருத்தம் தான். அதுக்கு பின்னால தான் வந்து சீரு, மிஸ்டர் சந்திரமௌலி, சங்கத்தலைவன், இந்த மாதிரி படம் எல்லாம் வந்து நான் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன கேரக்டர்ஸு. இதுக்கு மேலே வந்து யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
ஓகே சார்.
எனக்கு நான் விட்டா கூட சினிமாவில் வந்து இருக்கிற அந்த ஆர்வம் இருக்கு இல்லையா, என் உடம்புல இல்லை ரத்தத்திலேயே இருக்காது. அதை வந்து என்னால் வந்து வேண்டான்னு ஒதுக்க முடியல.
ம்
ம மனசு வந்து வேண்டாண்டான்னு இது அந்த உடம்புல இருக்கிற ரத்தம் இருக்குல்ல, நீ நடிகண்டா அப்படின்னு நான் என்ன பண்றேன் சொல்லுங்க.